ஹலோ.
ஓ ஓ யார் கதைக்கிறது?
ஓ, யாரு? ஏன் சொல்லணுமோ? ஹலோ,
இருந்து கொடுத்தடி.
விளங்கல.
பேசுறது கொடுத்த நீ யார்?
இப்போ நாங்கள் இங்க லாலா கடை சாந்திய கடை கடையிலேருந்து கேட்குறோம்.
ஆட்ட
லாலா கடை சாந்திய கடை கடை.
லாலா கடசாந்தி முன்னாலா நேனே நாம்பூந்தே.
என்னண்ணா இப்ப கதைக்க கத்துறீங்க, கோவப்படுறீங்க?
கோவப்படுறா யார் எடுக்கிற ஆக்களை இல்லை ஒரு
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின்.
ஆ, நான் லாலா கடை சாந்தியக்கா இருக்கிறாளா?
ஓய் ஓய்,
லாலா கடை சாந்தியக்கா இருக்கிறாளா?
எங்களுக்கு லாலா கடையும் தெரியாது.
ஹலோ,
யார் அந்த டெலிஃபோன் நம்பர்?
என்ன இப்ப அடுத்தது கத்துறா நீங்க?
ஆ என்ன கத்துறாட்டே நீ யாருன்னு கேட்கிறேன்.
என்னதுக்கு இப்ப கத்துறீங்க?
எங்களுக்கு ஒரு காலம் எடுக்காத நீ.
வெங்காயம், வெங்காய காசுங்க, வெங்காய காசு
என்ன வெங்கா காசு? என்ன வெங்கா காசு?
ஓடி இருக்க, ஓடி இருக்க, எல்லாரும் ஓடி இருக்க.
கடன் இருக்கு தெரியுமா? கொப்பியில இந்த நம்பரை போட்டு எழுதி வச்சிருக்கிறோம்.
ஆச்சா பத்து கிலோவோ?
இந்த நம்பரை போட்டு கடையில நாங்க கடன் இருக்கு வெங்காய காசு.
ஆ நீ எங்க இருக்கிற எங்களுக்கு என்ன வெங்காயம்?
அப்ப நீங்க சமைக்கிற இல்லையா? வெங்காயம் போட்டு சமைக்கிற இல்லையா?
இத வெங்காயம் யார் வாங்கினது?
ஆ, என்ன கதைக்கிறீங்க நீங்க இருந்து கண்டு?
ஓ என்ன உதைக்கிறான்? என்ன உதைக்கிற? ஆ சந்தைக்கு வந்தா யார் வாங்கினது?
அப்ப இந்த இந்த காசு ஆறு கடனை முடிக்கிறது சொல்லுங்க பாப்போம்.
இது என்ன கதை கேட்கிற?
ஐயோ அப்பா, நான் என்ன செய்ய?
நீ யார் அது?
லாலா கடை சாந்தி அந்த பாட்டு கேட்கலையா?
லாலா கடை பேர் நீ வேற யாரு லாலா படிக்கும்? உனக்கு என்ன காசு நாங்க தருவோம்? வெங்காயம் எங்க வாங்கினது வெங்காயம்?
அந்த கடன் அந்த காசை தான் கேட்கிறோம். நீங்க வேண்ட.
என்னடா விசாரா? நீ யாரடா நீ? இந்த கடையில எப்படா வாங்கினது? யார் வாங்கினது? வெங்காய கடை அரிசி கடைன்னு கேட்கிறேன். யார் ஆச்சா வாங்கினது?
அப்ப நான்
எங்கடா வாங்கினது?
போலீஸுக்கு போட்டா
நான் போறேன்டா போலீஸுக்கு.
எப்ப?
ஒரே நான் போறேன்டா போலீஸுக்கு.
அப்ப இந்த காசெல்லாம் யாரு கட்டுறது?
என்ன வாசடா? என்ன வாசடா?
ஐயோ அப்பா, நான் என்ன செய்ய?
விளங்கல.
அவ லாலா கடையாமடி,
என்னம்மா?
லாலா கடை சாந்தி கடையா? சாந்தி கடைக்கு சாந்தி கடையில இருந்து கடைக்கு அவங்களுக்கு வெங்காயம் வாங்கினாங்களாம், அரிசி வாங்கினாங்களாம். வேற பரட்டுக்குமே இந்த டெலிபோன் உள்ள நம்பர் அது கூட போலீஸ்கிட்ட கூட கொடு.
ஹலோ அம்மா,
நாங்கள் வீட்டுல இருக்கிறோம். லாலா கடை அமங்க லாலா லாலாவா
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
நீங்களப்ப வேண்ட இல்லையா?
இல்லடாப்பா.
அப்ப நாங்கள் தெரியாத நம்பருக்கு தான் அடிச்சுட்டோம் போல. நீங்கள் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்களேன்.
என்ன இல்லைன்னா வாங்கினான்னு சொல்லி சொன்னால்
சரியாடா, இப்ப என்னது கோபப்படுறீங்க?
என்னது கடை நீ தெரியாம உனக்கா இருந்த நம்பர் இருந்தது நம்பர் இருந்தது.
நாங்களும் அப்ப ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் மாறப்பட்டு அடிபட்டு இருக்கு. இதுல என்னப்பா இருக்கு?
அதுக்குதான் நீங்கள் வாங்கின வரியில கலைக்கிறது. என்ன விலை வைக்கிற? லாலா கடை, லோலா கடை, அரிசி வாங்கினது.
அப்ப ஒரு பாட்டுண்டு படியன.
நீ யாரடா? நீ யாரடா?
இல்ல இப்ப சும்மா கேக்குறேன், நீங்க ஒரு பாட்டுண்டு பாடுங்கண்டு.
இந்த வாரி இந்த வாரம் கொடி கோரங்கொடி இல்ல லாலா கடையில அரிசி வாங்கினதா?
லால்
என்ன பாட்டு பாடு பாட்டு பாடு.
பாட்டு பாடு.
பாட்டு பா- அந்த ப- அந்த ப- இது கதை சென்னையாடி இங்க ஒருத்தன் உள்ளாரவா நீ யாரண்டு சொல்.
அம்மம்மா கோவப்படாதீங்க. நான் இப்ப என்ன கேட்டேன் உங்கள்ட்ட? இல்லையேண்டா இல்லைன்னு சொல்றாரு. நாங்கள் போனை கட் பண்ணிட்டு போயிடுவோம்.